வணக்கம் மகளே. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மரக்காயத்தோப்பு வீதியை சேர்ந்தவர்தான் சிவா, வயது இருபத்தி மூணு. இவர் புதுச்சேரியில் இருக்கும் ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த ஆறாம் தேதி மாலை வீட்டிலிருந்து சென்றவர் வீடு திரும்பவில்லை. கடந்த எட்டாம் தேதி கீழ்ப்புத்துப்பட்டு அருகே உள்ள புதுக்குப்பம் கடற்கரை பகுதியில் கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியில் படுகாயத்துடன் பிணமாக மீட்கப்பட்டார். தொடர்ந்து அவரது மனைவி நஸ்ரீன் அளித்த புகாரின் பேரில் கோட்டக்குப்பம் காவல் ஆய்வாளரான விஸ்வநாதன் தலைமையிலான போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடியும் வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்த சிவா அதே பகுதியை சேர்ந்த பதினாறு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்திருக்கிறார். இதனை அறிந்த சிறுமியின் அண்ணன் அதனை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் அதே பகுதியை சேர்ந்த ஷேக் இஸ்மாயில் மகனான அப்துல் சலாம் வயது பத்தொன்பது என்பவரிடம் சிவாவை கண்டிக்கும்படியும் கூறியிருக்கிறார். அப்துல் சலாம் தனது நண்பர்களுடன் சென்று சிவாவை கண்டித்த பொழுது இரு தரப்பிற்கும் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. அப்போது சிவா அப்துல் சலாமை தாக்கியுள்ளார். இதனால் இருவரும் அவ்வப்போது தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சிவாவை சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்ற திட்டத்தில் அப்துல் சலாம் இருந்திருக்கிறார். சிவாவிடம் சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அப்துல் சலாம் திட்டமிட்டு கொலை திட்டத்தை தீட்டியுள்ளார். கடந்த ஆறாம் தேதி அப்துல் சலாமின் திட்டத்தின்படி அவர் விரித்த வலையில் சமாதானம் பேசுவதற்காக சிவா, அப்துல் சலாம் இருவருமே போன் மூலமாக பேசியுள்ளனர். இதற்காக மதுப்பாட்டி வைக்கவும் சிவா முடிவு செய்து தான் வேலை செய்த இடத்தில் மூவாயிரம் ரூபாய் கடனாக பெற்று அந்த தொகையை கொண்டு மதுவை வாங்கி சிவா, அப்துல் சலாம், நூர் முகமது மகனான அமீஸ் வயது பத்தொன்பது ஆகிய மூன்று பேருமே கோட்டக்குப்பம் பகுதியில் மது அருந்தியுள்ளனர். மதுபோதை அதிகமானதுமே சிவா மோட்டார் சைக்கிளில் அப்துல் சலாம், அமீஸ் ஆகிய மூன்று பேருமே கூனிமேடு அருகே உள்ள கடற்கரையோரம் மது அருந்தி உள்ளனர். அப்போது அப்துல் சலாம் திட்டமிட்டபடி மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிவாவின் கழுத்து மற்றும் வயிற்று பகுதியில் குத்தி கொலை செய்து கடலில் வீசி வந்துள்ளார். சிவாவின் மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்த நகராட்சி பின்புறம் உள்ள மேயர் முத்துப்பிள்ளை குளத்தில் போட்டுவிட்டு கொலை செய்த ஆயுதத்தையும் குளத்தில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். சிவாவை தீர்த்து கட்டிய தகவலை அப்துல் சலாம், அமிஸ் ஆகியோர் தங்களது வீட்டுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். அதிர்ச்சியடைந்த பெற்றோர்கள் இருவரையுமே வெளியூருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தகவலை கேள்விப்பட்டு குவைத் நாட்டில் இருந்த அப்துல் சலாமின் தந்தையான ஷேக் இஸ்மாயிலும் கோட்டக்குப்பம் வந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட சிவாவின் உடல் வெளியே வந்த பிறகுதான் கொலை சம்பவமே மூன்று நாட்களுக்கு பிறகு போலீஸ் மற்றும் பொதுமக்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்தில் மது வாங்குவதற்காக கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்த பதினாறு வயது சிறுவன், கொலையாளிகளுக்கு மது பாட்டில்களை வாங்கி கொடுத்த அமிஸ் தம்பியான பதினாறு வயது சிறுவன் ஆகிய நான்கு பேரையுமே போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரிடமும் தனித்தனியாக நடத்தப்பட்ட விசாரணையில் மேற்கண்ட தகவல்களும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நான்கு பேரில் இரண்டு சிறுவர்கள் கடலூர் சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அப்துல் சலாம், அமிஸ் ஆகிய இருவருமே கடலூர் மத்திய சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர்.